எங்கள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 85ஆம் சங்கீதம், வசனங்கள் 9, 10. நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றையொன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும். ஹல்லேலூயா. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன். என் தகப்பனே, இவ்வேளையிலே எங்கள் இந்திய தேசத்தை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. அப்பா, இமயம் முதற்கொண்டு குமரி வரைக்கும் கர்த்தருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, எல்லா ஜனங்களுடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்கள், பாவங்கள், சாபங்கள் சகலத்தையும் எடுத்து போடுவீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தம், எங்களுக்காக அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினாலே எல்லா மனுஷருடைய பாவங்கள் கழுவப்படுவதாக, சுத்திகரிப்பு உண்டாவதாக தகப்பனே. ஆவியானவர் இறங்குவீராக தகப்பனே. உம்முடைய தொடுதல் உண்டாகட்டும் என் ராஜா. ரட்சிப்பை தேவன் அருள் செய்வீராக தகப்பனே. திக்கற்ற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை தேவன் அருள் செய்வீராக. ஹல்லேலூயா ராஜா. இமயம் முதற்கொண்டு குமரி வரைக்கும் உம்முடைய கட்டுப்பாடு, உம்முடைய கண்ட்ரோலுக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய அதிகாரத்துக்கு நாங்கள் கீழ்ப்படுத்துகிறோம் என் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆவியானவரே, உமக்கு நன்றி. யெகோவா ஷாலோமாக எங்க தேசம் முழுவதும் நீங்க இரும்பிருங்கப்பா. அப்பா, யெகோவா ஷம்மாவாக உம்முடைய சமூகம் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக தகப்பனே. யெகோவா மெக்காதீசாக ஒவ்வொருவரையும் பேர் பேராய் நீங்க தொட்டு சுத்திகரிங்க தகப்பனே. அப்பா, யெகோவா ராஃபாவாக ஒவ்வொருவருக்கும் சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்வீராக தகப்பனே. அப்பா, எல்ஷடாவாக சர்வ வல்லமையுள்ள தேவனாக எங்களோடு நீர் வாசம் பண்ணும்படியாக அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. அல்லேலூயா ராஜா. தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்கிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க, ஆலோசனை கொடுங்க, பாதுகாப்பை அருள் செய்யுங்க தகப்பனே. உமக்கு பயந்து ஜீவிக்கத்தக்கதான கிருபை தருவீராக. தங்கள் அதிகாரத்தை ஒருபோதும் துஷ்பிரயோகம் பண்ணாதபடி காத்துக்கொள்ள வேண்டும் ஜெபிக்கிறோம். தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமை தங்கி இருக்கட்டும் என் ராஜா. எங்க தேசத்தில் நிலை கொண்டிருக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தேசத்துக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அந்தகார கிரியைகள், எல்லா விதமான திட்டங்கள் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. ஆமீன் தகப்பனே. உம்முடைய கிருபையும் சத்தியமும் ஆண்டவர் எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய நீதியும் சமாதானமும் எங்களோடு வாசம் பண்ணட்டும். உமக்கே மகிமை செலுத்துகிறோம். இஸ்ரேல் தேசத்தை ஆசீர்வதித்து வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆமீன். கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். சுற்றி இருக்கிற ஒவ்வொரு தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். பாலஸ்தீன், உக்ரைன், ரஷ்யாக்காக, சிரியா, லெபனனுக்காக, ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும், யுத்தங்கள் ஓயட்டும், தேவனை அறிகிற மெய்ஞானம் உண்டாகட்டும். உமக்கே நாங்கள் துதி கன மகிமை ஏறெடுக்கிறோம் அப்பா. நீர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் எங்களோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.